நிறைய விஷயங்கள் ஒரு தந்தை எப்படியெல்லாம் ரோல் மாடலாக இருக்க முடியும், எப்படி பிள்ளைகளை ஷேப் பண்ண முடியும், எந்த வகையில் ஒரு குழந்தைகளுடைய எதிர்காலத்தை உருவாக்க முடியும். சார், நான் வந்து பேச ஆரம்பித்த காலம் ஒரு ராமாயணத்துக்கு நோட்ஸ் எடுக்கிறேன், பெரிய புராணத்துக்கு நோட்ஸ் எடுக்கிறேன். பேச்சில் வந்து ஒரு கஷ்டம் உண்டு சார். என்ன தெரியுங்களா? பேசினதையே திருப்பி திருப்பி பேசணும். இப்போ ராமாயணம் புதுசு புதுசாக பேச முடியாது. திடீர்னு ராமருக்கு தசரதர் பெரியப்பான்னு பேச முடியுமா? முடியாது. கம்பராமாயணம் பாட்டு இருக்குது, அதே தான் திருப்பி திருப்பி பேச முடியும். எங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்கும். என் லைஃப்பில் ஒரு சலிப்பு வந்தது. என்ன இது பேசுனதே திருப்பி திருப்பி எல்லாத்தையுமே பேசிக்கிட்டு எப்படி பேசுறதுன்னு என் மனசில் ஒரு வெறுப்பு. எனக்கு கண்ணன் ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க, வந்திருக்காங்க. இந்த கண் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்கள் அப்பாவுக்கு வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களாம் சொல்லுவாங்க, நீ ரொம்ப போர்டா, அவங்க அப்பாவோட பேசிகிட்டு இருந்தால் ஜாலியாக இருக்கும் அப்படிம்பாங்க. கான்வர்சேஷனில் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட், எல்லாத்தையும் உட்காந்து வச்சு பேசுறதுல எல்லாரோடய உட்காந்து அவனை கண்ணனை கூப்பிட்டு சொல்கிறார், டேய் அவனுக்கு ஒன்று புரியல, பேச்சு ஒரு கலை என்பது அவனுக்கு இன்னும் தெரியல. கலையில் என்ன தெரியுமா நுட்பம்? முதல் தடவை செய்ததை விட ரெண்டாவது தடவை செய்கிற போது அதில் இருக்கிற சுவையை ரசிக்க ஆரம்பிக்கிறது கலை. அறிவுபூர்வமான விஷயம்னா ஒரு தடவைக்கு மேலே செய்ய முடியாது, அவ்வளோதான் வந்து முடிச்சிடணும். அதோட பேச்சு ஒரு கலைங்கிறது அவனுக்கு புரியலடா. அந்த கலை வந்து யார் கலை, யார்கிட்டேருந்து கலை வெளிப்படுதோ அவங்களே அதை திரும்ப திரும்ப ரசிக்கிறதுக்கு பழகணும். இதை நான் அவனுக்கு சொல்ல முடியாது, நீ சொல்லு. தன்னிலிருந்து பிறக்கிற கலை தானே ரசிக்க வேண்டியது அப்படிங்கிற கருத்தை யார் கற்றுக் கொடுத்தானா? அப்பா கற்றுக் கொடுத்தார். அது கலைடா, பேச்சு ஒரு கலை. நீ முதல் தடவை பேசணும், ரெண்டாவது முறை எப்படி பேசணும், மூணாவது தடவை அப்படிதான் ராமாயணம் நீ பேசணும். அதை விட்டு பேசினே திருப்பி பேச வேண்டும் வருத்தப்படக்கூடாது. அது எனக்கு நேராக சொல்லலை. இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுங்களா? தகப்பன் தன் பிள்ளைக்கு சொல்ல வேண்டிய பல செய்திகளை நேரடியாக சொல்ல முடியாது, பிள்ளையினுடைய நண்பர்கள் மூலம்தான் சொல்ல முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.